மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு நாம் போட்டி போடணும். போட்டி போட்டு மகிழ்ச்சியாக வாழணும். போட்டி போட்டு மகிழ்ச்சியாக வாழணும் அப்படின்னா இப்போ நம்ம அப்படி வாழலை, பெரும்பாலானவங்க அப்படி வாழலை. அதனால தான் நம்ம ஏன் உடற்பயிற்சியெல்லாம் செய்கிறது இல்லைன்னா, நம்ம மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு உடற்பயிற்சி போட்டியே போடலை. அதனால தான் உடற்பயிற்சி செய்யலை. நம்ம போட்டி போடணும், அந்த புரிதல் வேணும். மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு நம்ம போட்டி போடணும், போட்டி போட்டு மகிழ்ச்சியாக வாழணும். அந்த புரிதல் நமக்கு வரும்போது தான் நம்ம தினமும் உடற்பயிற்சியெல்லாம் செய்வோம். உடற்பயிற்சி செய்யாமல் நீங்கள் மகிழ்ச்சியாக வாழவே முடியாது. மகிழ்ச்சியாக வாழ்கிற அந்த போட்டியில் கலந்துக்கவே முடியாது உடற்பயிற்சி செய்யாமல். ஏனென்றால் மகிழ்ச்சியாக வாழ்வது என்பது உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்டது. மகிழ்ச்சியான வாழ்க்கை அப்படின்னா அப்புறம் உடலில் வந்து உறுதி இருக்கணும், உடலில் ஆரோக்கியம் இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து மகிழ்ச்சியாக வாழ முடியும். உடல் ஆரோக்கியமாக இருக்கணும்னா நம்ம உடற்பயிற்சி செஞ்சாகணும், உடல் உழைப்பில் ஈடுபட்டாகணும், நடக்கணும், ஓடணும், உடற்பயிற்சி செய்யணும், விளையாடணும். இதன் அடிப்படையில் தான் மகிழ்ச்சியான வாழ்க்கை அப்படின்னாலே வந்து உடல் இயக்கத்தை அடிப்படையாக கொண்டது. நாம் வந்து போட்டி வந்து முழுமையாக போடலை, வெறும் தொழிலில் மட்டும்தான் போட்டி போட்டுட்டு, பணம் சம்பாதிக்கிறதுல மட்டும்தான் போட்டி போட்டுட்ருக்கோம். ஆனால் வந்து இன்னும் வந்து வேறு நிறைய போட்டி நம்ம போடவே இல்லை. அந்த அளவுக்கு அரைகுறையான ஒரு போட்டி தான் அங்கே நடந்துகிட்ருக்கு. போட்டிங்கிறது வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான போட்டி இங்கே வந்து முழுமையாகவே இல்லை, வெறும் அரைகுறையான போட்டி தான் நடந்துகிட்ருக்கு. அரைகுறையான போட்டின்னா என்னது? வெறும் பணத்தை சம்பாதிக்கிறதுல தொழிலில் மட்டும்தான் போட்டி நடந்துகிட்ருக்கு. அதில் ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, சிலர் 8 மணி நேரத்தோட தொழிலில் அந்த போட்டிங்கிறத முடிச்சிடுறாங்க. டெய்லி 8 மணி நேரம் வேலை செஞ்சால் போதும், 8 மணி நேரம் வேலை செஞ்சு பணத்தை சம்பாதிச்சா போதும்ன்ட்டு. இன்னும் சிலர் வந்து 10 மணி நேரம், 16 மணி நேரம், வாரத்தில் 7 நாளும் போட்டி போடுறாங்க. இன்னும் சிலர் என்ன பண்ணுறாங்க, பெண்கள்லாம் நிறைய பேர் வந்து வீட்டிலே உட்காந்துக்கிறாங்க. நான் அந்த போட்டியில் கூட கலந்துக்கல. ஏன்னா வாழ்க்கைங்கிறது என்னென்னா நிறைய பிரிவு இருக்குது வாழ்க்கையில். விளையாட்டு, கலைகள், அப்புறம் வந்து மருத்துவம், குடும்பம், காதல், காமம், அப்புறம் தொழில், இப்படி நிறைய பிரிவுகள் இருக்குது. அதில் வந்து வெறும் தொழிலில் மட்டும்தான் மக்கள் போட்டி போடுறாங்க. வேறு எந்த போட்டியிலையுமே எந்த போட்டியுமே பண்ணுறதில்ல. ஒரு நடனம் ஆடுறது கிடையாது. நடனம் ஆடுறது அது மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான ஒரு போட்டி தான். நடனம் ஆடுறது, விளையாடுறது, இப்படி நிறைய பிரிவுகள் இருக்குது. விளையாடுறது, காதல், காமம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரிவுகள் இருக்குது வாழ்க்கையில். நம்ம வந்து ஒரு அறகுறையான போட்டி தான். நம்ம போட்டிங்கிறது மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான போட்டிங்கிறது ஒரு அறகுறையான போட்டியாக இருக்குது. வெறும் ஒன்று தான், ஒரு சில ஒரு பன்முகத்தன்மை இல்லை வாழ்க்கைங்கிறது. அதில் ஒரு பன்முகத்தன்மை இருக்கணும். வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் இருக்குது. வெறும் பணம் மட்டுமே கிடையாது, வெறும் தொழில் மட்டுமே கிடையாது. அதில் விளையாட்டு இருக்கணும், தினந்தோறும் விளையாடணும், தினந்தோறும் ஆடணும், பாடணும், ஒரு குடும்பம், காதல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்கணும். அதில் விளையாட்டு அப்படின்னு எல்லாமே இருக்கணும். ஆனால் வெறுமனே நம்ம காலைல வேலைக்கு போகிறோம், நைட்டு வீட்டுக்கு வரோம், படுத்து தூங்குறோம், சாப்பிட்டு படுத்து தூங்குறோம். இப்படி வெறும் தொழில், வெறும் பணத்தை சம்பாதிக்கிற மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் நடைபெறுகிற போட்டியாக இருக்கிறது. அந்த மாதிரி ஒரு அறகுறையான போட்டியை தான் நம்ம அறகுறையான ஒரு போட்டியில் தான் நம்ம ஈடுபட்டு மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு முயற்சி. ஆனால் முழுமையாக நீ போட்டி போட்டால் தான் நமக்கு நமக்கே ஒரு வந்து ஒரு குற்ற உணர்ச்சி இல்லாமல் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து சோம்பேறியா, நம்ம ஒரு சோம்பேறியா அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ளே ஏறும். நம்ம முழுமையாக வாழ வேண்டும். அப்படி வாழாத வரைக்கும் நம்ம ஒரு சோம்பேறி அப்படிங்கிற உணர்வு நமக்கு உணர்த்தி கொண்டே தான் இருக்கும். என்னன்னாக்கா முழுமையாக வெறும் அதாவது தினமும் பணத்தை மட்டுமே சம்பாதிக்காம வாழ்க்கையில் நிறைய பிரிவுகள் இருக்குது, அப்படி தானே? பணத்தை சம்பாதிக்கிறது, தொழில் என்பது ஒரு பிரிவு, அப்புறம் விளையாட்டு, கலைகள், ஆடல், பாடல், ஓவியம், கவிதை, இப்படி நிறைய விஷயங்கள். இதெல்லாம் வந்து தொழில், இதெல்லாம் வந்து பொதுவான விஷயங்கள். ஆடல், பாடல், இதெல்லாம் வந்து பொதுவான விஷயங்கள். கதைகள் சொல்கிறது, பேசுகிறது, விளையாடுறது, நீச்சல் அடித்து குளிப்பது, இப்படி இதெல்லாம் பொதுவான விஷயங்கள். இதெல்லாம் தனிப்பட்ட விருப்பம்லாம் கிடையாது. எல்லாருமே தினமும் செய்ய வேண்டிய ஒரு நடைமுறை. அப்புறம் உடற்பயிற்சி, இதெல்லாம் வந்து பொதுவான விஷயங்கள். அப்போது வந்து நம்ம வெறுமனே ஒன்று தான், வெறுமனே பணத்தை சம்பாதிக்கிற அந்த தொழிலை மட்டும்தான் நம்ம செய்கிறோம் அப்படின்னா நமக்கு வந்து நம்ம மேலேயே ஒரு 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 சந்தேகம் வரும். நாம் வந்து ஒரு அறகுறையான ஒரு மனுஷங்க, நாம் வந்து ஒரு முழுமையானவர் கிடையாது, நம்ம வந்து சோம்பேறி அப்படின்னு அர்த்தம். அதாவது முழுமையானவராக இருந்தால்தான் அவர் உழைப்பாளி. நீ வெறுமனே ஒரு விஷயத்தை பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு மட்டும்தான் நீ வந்து உழைக்கிற அப்படின்னாலும் அப்போவும் நீ சோம்பேறி தான். ஏன்னா எல்லா விஷயத்தையுமே பண்ணணும். வாழ்க்கையில் நிறைய விஷயம் இருக்குது. அப்போ எல்லா விஷயத்தையும் பண்ணுறாங்க பாருங்கள், எல்லா விஷயத்தையும் தினந்தோறும் கடைபிடிக்கிறாங்க பாருங்கள், அவங்க தான் உழைப்பாளி, முழுமையானவர்கள். வெறுமனே ஒரு விஷயத்தை மட்டுமே நான் தினமும் முழு நேரமும் பண்ணுறேன் அப்படின்னா அப்போ நீ சோம்பேறி தான். அதனால் வந்து யார் உழைப்பாளின்னா அவங்ககிட்ட ஒரு பன்முகத்தன்மை இருக்கணும், ஒரு முழுமையான அணுகுமுறை இருக்கணும். எல்லா வாழ்க்கையில் நிறைய பிரிவு இருக்குது. வெறும் பணம் சம்பாதிக்கிற மட்டும் கிடையாது. விளையாடுறது, ஆடுறது, பாடுறது, காதல், குடும்பம், இப்படி நிறைய விஷயம் இருக்குது. எல்லாவற்றையும் நீ தினந்தோறும் சந்திக்கிறாயா, கடைபிடிக்கிறாயா, அப்போ தான் நீ வாழ்க்கை அனுபவிக்கிறேன்னு அர்த்தம். அதனால் அது இல்லைன்னா நீ வந்து அறகுறை, நீ வந்து ஒரு சோம்பேறி அப்படின்னு தான் அர்த்தம். என்னதான் நீ தொழிலில் 18 மணி நேரம் உழைச்சாலும் சரி, மாடாக உழைச்சாலும் சரி, அப்போவும் நீ சோம்பேறி தான். ஏன்னா நிறைய விஷயத்த நீ செய்யவே இல்லை. அப்போ அந்த விஷயத்தில் நீ சோம்பேறி தானே இருக்கிற. விளையாடுறதே கிடையாது. நான் தினந்தோறும் பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக 18 மணி நேரம் உழைக்கிறேன், வாரம் ஒரு நாள் கூட விடுமுறை எடுக்கிறதே கிடையாது, பணம் பணம்னு அலையிறேன் அப்படின்னா நீ எப்படி அப்போ நான் உழைப்பாளி கிடையாதா அப்படின்னு நீ கேட்கக்கூடாது. ஏன்னா நான் தினந்தோறும் 7 நாளும் உழைக்கிறேன், பணத்துக்காக, பணத்தை தேடி தேடி போய் உழைச்சிக்கிட்டே இருக்கேன், அப்படின்னா நான் சோம்பேறியா அப்படின்னு கேட்க, நீ சோம்பேறி தான். ஏன்னா நீ நிறைய வேலையை செய்யவே இல்லையே. தினந்தோறும் விளையாடணும், தினந்தோறும் ஆடணும், பாடணும், குடும்பத்தோட நேரம் செலவழிக்கணும், காதல், காமம், உடற்பயிற்சி, இப்படி நிறைய வேலை இருக்கு. நீ இப்படி நிறைய வேலை இருக்குது, அது நீ செய்யவே இல்லையே அப்படின்னா நீ ஒரு சோம்பேறி தானே. அந்த வேலையை செய்யாத நீ ஒரு சோம்பேறி தானே. அதனால் ஒரு முழுமையான அணுகுமுறை, ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கைக்காக நம்ம போட்டி போடுறோம் அப்படின்னா எல்லா விஷயத்துலேயும் நமக்கு நாம் வந்து ஒரு பங்கெடுப்பு. வாழ்க்கைங்கிறது வெறும் தொழில் மட்டும் கிடையாது, அதில் நிறைய பிரிவுகள் இருக்குது. கலைகள், விளையாட்டு, உடற்பயிற்சி, குடும்பம் அப்படின்னு நிறைய பிரிவு. எல்லாத்துக்கும் நம்ம நேரம் செலவிடணும். அப்போ தான் அது முழுமையான. அப்போ நீ என்ன பண்ணணும், எல்லாத்துக்கும் நேரம் செலவிடணும்னா தொழிலுக்கு செலவழிக்கிற நேரத்தை குறைச்சிக்கோ, ஒரு 6 மணி நேரமாக குறைச்சிக்கோ. அப்போ தான் எல்லா விஷயத்துக்கும் எல்லாவற்றுக்கும் தினந்தோறும் நேரத்தை செலவழிக்க முடியும்.
நீ வெறும் ஒரு விஷயத்துக்கு நேரத்தை அதிகமாக செலவிடும்போது வாழ்க்கையின் பிற நடைமுறைகளுக்கு நீ நேரத்தை செலவழிக்க முடியாது. அதனால் வந்து ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை அப்படின்னா என்னன்னாக்கா ஒரு முழுமையான அணுகுமுறை. வாழ்க்கையில் நிறைய பிரிவு இருக்குது. எல்லா பிரிவுகள்லையும் நம்ம தினந்தோறும் ஒரு முழுமையான ஒரு பங்களிப்பு, அதுதான் வந்து மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு நாம் போட்டி போடுவதற்கான ஒரு சரியான அணுகுமுறையாக இருக்க முடியும்.